திருச்சி மத்திய சிறை வடக்கு காவலர் குடியிருப்பில் உள்ள ஸ்ரீ புற்று மகா முத்துமாரியம்மன் கோவிலின் 47ஆம் ஆண்டு திருவிழா நடைபெற்றது. திருச்சி மத்திய சிறை காவலர் குடியிருப்பில் உள்ள ஸ்ரீ புற்று மகா முத்து மாரியம்மன் கோவிலில் அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனையும் பூச்சொரிதல் விழாவும் நடைபெற்றது. தொடர்ந்து பொன்மலைப்பட்டியில் உள்ள பொன்னேரி மாரியம்மன் கோவிலில் இருந்து 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கரகம், பால்குடம் எடுத்தும் மேலும் கன்னத்திலும் நாக்கிலும் சுமார் 10 அடி நீளம் கொண்ட அலகு குத்தியும் தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து பக்தர்கள் கொண்டு வந்த பாலினை கொண்டு அம்பாளுக்கு பாலபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து மாவிளக்கு பூஜையும் நடைபெற்றது. பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இரவு அம்பாள் சிறப்பு அலங்காரத்துடன் புறப்பட்டு சிறை காவலர்கள் குடியிருப்பு வழியாக சென்று மீண்டும் இரவு கோவிலை வந்தடைந்தது. இந்த நிகழ்வில் திருச்சி சரக சிறைத்துறை துணைத் தலைவர் ஜெயபாரதி, மத்திய சிறை கண்காணிப்பாளர் ஆண்டாள், திருச்சி மகளிர் சிறை கண்காணிப்பாளர் ருக்மணி பிரியதர்ஷினி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை ஓய்வு பெற்ற சிறை பணியாளர் கணேசன் மற்றும் சிறை பணியாளர்களும் விழா குழுவினரும் சிறப்பாக செய்திருந்தனர்.